இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது டிஎம் ஷாப். ஆக்சுவலி ஜெர்மனியில் ஃபேமஸான ஒரு பிராண்டு. நிறைய காஸ்மெட்டிக்ஸ்லாம் விற்பாங்க, எல்லா பொருளுமே இருக்கும். ஆனால் அந்த கடைக்கு முன்னாடி டிராயிங் பாருங்க, அழகாக இருக்குது. இதுதான் கிரியேட்டிவிட்டி. நின்று ரசித்துட்டு போகிறேன் ஆக்சுவலாக, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு படமும் ஒரு கதை சொல்லும். அந்த படத்துக்கு பின்னாடி, அந்த டிராயிங்க்கு பின்னாடி பல கதைகள் இருக்குது. அழகா இருக்குது பாருங்க. அதாவது எங்களுடைய சத்தியமே பார்த்தீங்கன்னா எப்பயுமே எல்லா பொருட்களையும் ரீசனபிள் ப்ரைஸில் வாங்குறது தான், அதாவது விற்கிறது தான் வந்து எங்களுடைய சத்தியம், எங்களுடைய கொள்கைன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து சத்தியமாக சொல்கிறோம், நீங்கள் வாங்குற ஒவ்வொரு பொருளும் ரீசனபிள் ப்ரைஸில் இருக்கும். குன்ஸ்டிஷ்னா ரீசனபிளாக இருக்கும்னு சொல்லுவாங்க ஜெர்மன் லாங்குவேஜில். கலேரியா அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப பிடிக்கும். மனசு கஷ்டமாக இருந்ததுன்னா, இல்லை டிப்ரெஷனில் இருந்ததுன்னா என் வீட்டை விட்டு வெளியே வந்துடுங்க. வந்து ஃப்ராங்க்ஃபர்ட்டில் இந்த தெருக்கள் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மனசு இலகுவாயிடும். பாருங்கள், அந்த நாய்க்குட்டிக்கு நாய்க்கு வந்து அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, கூடக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
Y yo me acuerdo que en el Garten le contaba de bodas y la vaina dijo, oh, no, y yo como que le quería explicar, nine, nine, como que no se le había
இதுதான் ஜெர்மனியில் metro station, subway station. ஆக்சுவலாக ஊபான், ஊ போட்டிருந்தா சப்வே ஸ்டேஷன். ஊ போட்டிருக்காங்க பாருங்கள். ஊ எஸ் ரெண்டு போட்டிருக்காங்க. எஸ்னா வந்து ஸ்டார்ட் பான் சிட்டி ட்ரெயின், ஊ பான்னா வந்து மெட்ரோ ட்ரெயின், சாரி அந்த சப்வே ட்ரெயின். ஸோ ரெண்டுமே உள்ளே இருக்குது. ஸோ நான் இப்போ எடுத்து போகிறது பார்த்தீங்கன்னா சப்வே ட்ரெயின் கிடையாது, சிட்டி ட்ரெயின். இதுதான் ஆப்ட்வாகோட நுழைவாயில். அதாவது உள்ளே வரணும், வெளியே போகணுன்னா இதே மாதிரி ஹாப்ட்வாகில் ஒரு 6-7 வழி இருக்குது வெளியே வர்றதுக்கு. அதில் இது ஒன்று. 10 போட்டிருக்காங்க பாருங்க, 10 வழி நினைக்கிறேன். எப்பயுமே ரைட் சைடில் நிற்பேன். சப்போஸ் யாருன்னா அவசரமாக போகணுன்னா அவங்க லெஃப்ட் சைடில் போவாங்க, சைடில். ஸோ அது நம்மளை அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் போகிற மாதிரி இருக்கும். இதுதாங்க ஹாப்ட் ரயில்வே ஸ்டேஷன். ஸ்டேஷனுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே கடை வச்சுருக்காங்க. நிறைய பேர் வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, நிறைய மியூசிஷியன்ஸ் மியூசிக் ப்ளே பண்ணுவாங்க. பாருங்க, எல்லா கடையுமே இருக்குது, பேக்கரி எல்லாமே இருக்கும். இது வந்து ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ், ஃப்ரூட் ஷாப் வச்சுருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குது. ஸ்ட்ராபெரி சீசன் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், வச்சுருக்காங்க. எல்லா ஃப்ரூட்ஸுமே இருக்கும்.
எல்லா கடையும் இருக்குது. மோஸ்ட்லி இவங்க வந்து துருக்கிக்காரங்க தான் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கடைலாம் கொஞ்சம் ரீசனபிளாக, கொஞ்சம் சீப்பாக தான் இருக்கும், ரொம்ப காஸ்ட்லியாக இருக்காது. பாருங்க, கேஎஃப்சி ரொம்ப ரேருங்க ஜெர்மனியில் வந்து கேஎஃப்சி பார்க்குறதுக்கு. கேஎஃப்சி பீஸா ஹட் வந்து ரொம்ப ரேர் பார்க்குறதுக்கு. ரொம்ப அதிகமாக எது காணப்படும்னா மெக்டொனால்ட்ஸ் தான். மெக்டி தான் அதிகமாக இருக்கும். கேஎஃப்சி ரொம்ப ரேர் தான். ஆனால் இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஷாப்ஸில் நிறைய இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட் டைம் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஏன்னா மோஸ்ட்லி இங்கிலீஷ் பேசுறதுனால அவங்களுக்கு கஷ்டம் கிடையாது. பார்ட் டைம் ஒர்க் பண்ணுறதுக்கு ஐடியல் பிளேஸ். நிறைய இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஆக்சுவலாக அவங்களுக்கு ஜெர்மன் பேச தெரியாது, இங்கிலீஷ் தெரிஞ்சால் போதும், அவங்க மேனேஜ் பண்ணிக்கலாம். இதுதான் ஹாப்டுவாகோடைய அந்த ஹாப்டுவாக் ஸ்டேஷனுடைய உட்புறம். இப்போ கூட்டம் கம்மியாக இருக்குது. வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் நிறைய மியூசிக் ப்ளே பண்ணுவாங்க. நிறைய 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 பேர் இருப்பாங்க வச்சுக்கோங்களேன். ஃப்ராங்க்ஃபர்ட்டில் வந்து இது ஒரு மெயின் ஸ்டேஷன் ஆக்சுவலாக. அந்த ஃப்ராங்க்ஃபர்ட் மெயின் ஸ்டேஷன் சொன்னேன்ல, அந்த மெயின் ரயில்வே ஸ்டேஷன், அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. வெளியூருக்கு போகணும் இல்லை எல்லா ட்ரெயினும் அங்கே வந்து போகும். பட் இந்த ஆட்டோவை பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பர்ஃபார்மன்ஸ்க்காக இல்லை ஸ்டால்ஸு, ஈவெண்ட்ஸு நடத்துறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. சுற்றி எல்லாமே நடக்கும். நான் காமிச்சேன்ல ஒரு வீடியோவில், ஒப்பேரா கூட வந்து அங்கே இருக்குது. நல்லா ரொம்ப ஃபேமஸ் இது. எஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். நான் வந்து சப்வே எடுக்காமல் எஸ் பான் எடுத்து போகிறேன். எங்கள் வீட்டுக்கு வந்து அதுதான் போகும். ஸோ இந்த ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 பிளாட்ஃபார்ம் தான் இருக்குது. அதனால் பிளாட்ஃபார்ம் மாற வேண்டிய அவசியம் இருக்காது. மெயின் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பிளாட்ஃபார்ம் இருக்கும். நம்ம அதை கரெக்டாக செக் பண்ணி எந்த ட்ரெயின் எந்த டேரக்ஷனில் போக சொல்லிட்டு செக் பண்ணி போகணும். அந்த அவசியம் இங்கே இல்லை. பாருங்க, சூப்பராக இருக்குது, க்யூட்டாக இருக்குங்க. மக்கள் தூங்குறாங்க பாருங்க. இதுதான் ஹாப்டாக ஸ்டேஷன். மக்கள் வெயிட் பண்ணிருக்காங்க. S2 8 minutes வருது, S8 8 minutes வருது, 12 மினிட்ஸ் வருது. ரெண்டு ட்ரெயினுமே எங்கள் ஊருக்கு போகாது. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. பாருங்க, ட்ரெயின் வருதுன்னு சொல்லிட்டு போர்டு போட்டிருக்காங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நான் வெளியே வரணும், கொஞ்சம் தூரம் அந்த கோட்டுக்கு பின்னாடி நிற்கணும், safe. Zug fährt ein, train is arriving. Nutzen Sie alle Türen. Take advantage of all doors.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா சப்வே ட்ரெயின் போகுது பாருங்க. U6 house போகுது. இந்த கலர்லேயே தெரியும், வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. சப்வே ட்ரெயினில் மோஸ்ட்லி இந்த கலரில் தான் இருக்கும். சப்வே ட்ரெயினும் சரி, ஸ்ட்ரீட் ட்ரெயினும் சரி. அந்த சிட்டி ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ரெட் கலரில் இருக்குங்க. ரெட் கலரில் மோஸ்ட்லி இருக்கும். அதில் நிறைய கலரிங் பண்ணியிருப்பாங்க, ட்ராயிங் பண்ணியிருப்பாங்க. மோஸ்ட்லி ரெட் கலரில் தான் இருக்கும். அதான் வித்தியாசம். ஓகே, பார்க்கலாம். பார்க்கலாம்.